நெல்லையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் புதிய 7 வழித்தடங்கள் அரசு பஸ் சேவை துவக்க விழா நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் நெல்லை புதிய பஸ் நிலையத்திலிருந்து நெல்லை டு டவுன், தூத்துக்குடி மாவட்டம் ஆறாம்பண்ணை, நெல்லை ராமேஸ்வரம், நெல்லை திருப்பூர், நெல்லை மதுரை, நெல்லை தூத்துக்குடி என 7 புதிய வழித்தடங்களில் அரசு பஸ் சேவைகள் துவக்க விழா நெல்லை வேய்ந்தான்குளம் புதிய பஸ் நிலையத்தில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் கலந்து கொண்டு 7 புதிய வழித்தடங்களிலும் அரசு பஸ் சேவைகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நெல்லை மாநகராட்சி மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன், துணை மேயர் KR Raju, நெல்லை அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் சரவணன், துணை மேலாளர்கள் வணிகம் பூல்ராஜ், தொழில்நுட்ப சங்கர நாராயணன், பணிகள் சண்முகம், தொமுச பொதுச் செயலாளர் தர்மன், மாவட்ட துணைச் செயலாளர் SV Suresh, Thachanallur மண்டல சேர்மன் ரேவதி பிரபு, மாமன்ற உறுப்பினர்கள் சுதாமூர்த்தி, கோகுலவாணி, பேச்சியம்மாள், சகாய ஜூலியட் மேரி, கந்தன், ரசூல் மைதீன், அலி ஷேக் மன்சூர், டாக்டர் சங்கர், மன்சூர், மாரியப்பன், முன்னாள் கவுன்சிலர்கள் உமாபதி சிவன், கமாலுதீன், வழக்கறிஞர் தினேஷ், வல்லநாடு முத்து, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.